ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இது சாட்டர்டே விலாக் தான். சாட்டர்டே அன்னைக்கு பெரிய பையனுக்கு மட்டும்தான் ஸ்கூலு, சின்ன பையனுக்கு எப்போவுமே இருக்காது. அதனால் அவனுக்கு சிம்பிளான லஞ்ச் தான் ரெடி பண்ணுவேன். ஆனால் அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்கு டிஃபன் ஐட்டம் எதுவுமே இல்லை. ஏன்னா உளுந்து காலியாகியே ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. அதை இதை ராகி சேமியா அந்த மாதிரி ரெடி பண்ணி, கோதுமை தோசை, கோதுமை சப்பாத்தி இந்த மாதிரியே ரெடி பண்ணியே சமாளிச்சிட்டேன். ஓரளவுக்கு சமாளித்து வீட்டில் ஒன்றுமே இல்லை அப்படிங்கும்போது வேறு வழியே இல்லை, பாஸ்தாவில் கை வச்சு தான் ஆகணும். அன்ஹெல்த்தி தான், வேறு வழி இல்லை. பசங்களை ரொம்பயும் நம்ம ஹெல்த்தி ஹெல்த்தின்னு சொல்லி ஆர்கானிக்குன்னு சொல்லி போர் அடித்தோம்னா வீட்டு சாப்பாடையும் வெறுத்துருவாங்க. நமக்கு தெரியாமல் வெளியில் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம பாக்கெட் மணி கொடுக்க போகிறதில்ல, இருந்தாலும் மற்ற பசங்க டிஃபன் லஞ்சை வந்து அவங்களுக்குள்ளே ஷேர் பண்ணி சாப்பிடும்போது எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பண்ணி தர மாட்டேக்காங்கன்னு ஒரு வெறுப்பு வந்துடும். வெளியில் உள்ள ஃபுட்டு மேலே ஆசை வந்துடும். அது பேராசையாக மாறிடக்கூடாது. அதனால் சம்டைம்ஸ் வீட்டில் எதுவுமே இல்லை, வேறு வழியே இல்லைன்னா நான் எக்ஸ்ட்ரா பேராக ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுருப்பேன் ஓப்பன் பண்ணாமல். சரி, வேறு வழி இல்லைங்கும்போது நான் அன்னைக்கு வந்து என்ன பண்ணேன்னா, ஏன்னா எதுவுமே நான்வெஜ்ஜு கொடுத்து விடக்கூடாது. லஞ்சுக்குமே அவன் ஒருத்தனுக்கு லஞ்ச் ரெடி பண்ணும்போது 3-4 பேருக்கும் சேர்த்து பண்ணும்போது லஞ்ச் டைமில் ஆறிரும் வீட்டிலேருந்து சாப்பிட்றவங்களுக்குன்னு சொல்லி, சரி அவனுக்கு மட்டும் பாஸ்தாவை லஞ்சாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம், நமக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எல்லோரும் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு பண்ணினேன். ஆனால் எப்போவுமே ஆனியன் டொமேட்டோவை சாப் பண்ணி தான் பண்ணுவேன். அது என் சின்ன பையன் சாப்பிட மாட்டேக்கான். அதனால் அவனுக்காக இந்த மாதிரி onion, tomato, ginger garlic paste எல்லாமே கிரைண்ட் பண்ணி மொத்தமாக போட்டுட்டேன். எப்பவும் போல் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு தாளிச்சிட்டு இந்த மாதிரி போட்டுட்டேன். இதில் மட்டும் ஆல் இன் ஒன் மசாலா போட மாட்டேன். ஏன்னா அது வந்து நார்மல் குழம்பு டேஸ்ட் வந்துடக்கூடாதுன்ட்டு கறி மசாலா பொடி, கரம் மசாலா பொடி தான் ஒவ்வொரு ஸ்பூன் போடுவேன். போட்டுட்டு நல்லா அதை கொதி வந்து நல்லா கொஞ்சம் வெந்த பிறகு தான் நம்ம எப்பவும் போல் பாஸ்தா சொல்லவே வேண்டாம், உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். நம்ம ஹாட் வாட்டரில் கொதிச்சதுக்கப்புறம் அதில் ஆயிலும் சால்ட்டும் விட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த பாஸ்தாவை போடணும். ஆயில் எதுக்கு விடுறோன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. அப்புறம் நம்ம கத்தியை வச்சு அதில் கட் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிரும், வெந்துடும். ரொம்ப வேக விடக்கூடாது. அப்புறம் நம்ம உடனே ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அப்படியே வச்சாலும் ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்கும். அதனால் ஜில் வாட்ரு, கோல்டு வாட்ரு எது இருந்தாலும் சரி, நார்மல் ரூம் டெம்பரேச்சர் உள்ள வாட்டராக இருந்தாலும் சரி, அதில் ஊற்றி ஃபில்ட்ரு பண்ணிட்டோன்னா கொஞ்சம் ஆறிரும், வேகிறது வந்து கொஞ்சம் ஸ்டாப் ஆகும். அப்புறம் எடுத்து இதில் மிக்ஸோடு போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. சால்ட்டு இதுக்கு முன்னாடியே போட்டுட்டேன் தேவையான அளவு. அப்புறம் எனக்கு மட்டும் ஒரு பவுல் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இது கொஞ்சம் வெயிட் இன்க்ரீஸ் தான் ஆகும், இது சாப்பிட்டா பாஸ்தா ஒத்துக்காது தான். இருந்தாலும் அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.